எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி ஓட்ஸில் ரொட்டி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப்பு ஓட்ஸு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு சல்லடை பண்ணிக்கலாம். ஒரு கப்பு தண்ணி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய். பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கட்டி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் கூல் பண்ணிக்கலாம். இப்போ மாவை கூல் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் உருண்டை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சப்பாத்தி பண்ணுற மாதிரியே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரவுண்டு ஷேப்புக்காக நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மினிட்டு குக் பண்ணால் போதும். இப்போ நம்ம ஓட்ஸ் ரொட்டி நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது நம்ம ரொட்டி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதே மாதிரி இந்த ஹெல்த்தியான சாஃப்டான ஓட்ஸ் ரொட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.